நீலவண்ணனே
திருநின்றவூர் பக்தவச்சல பெருமாள் திருக்கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஐம்பத்தெட்டாவது திவ்ய தேசமாகும். சமுத்திரராஜனுடன் கோபித்து கொண்ட திருமகள் வந்து நின்ற ஊர் என்பதால் திருநின்றவூர் என பெயர் பெற்றது. எவ்வாறு வேண்டியும் தாயார் சமாதானம் அடையாததால் சமுத்திரராஜன் மீண்டும் சென்று பெருமாளிடம் உதவி வேண்ட அவரும் பக்தனுக்காக இங்கு வந்து திருமகளிடம் சமாதானம் கூறி வைகுந்தம் வர சம்மதிக்க வைத்த திருத்தலமாகும்.
அழகு தேவனே திருப்பதி வாழும் கோவிந்தா, ஞானம் முழுவதும் காக்கும் தெய்வமே திருமலை வாசா கோவிந்தா, காலநஞ்சிடும் கருணை
திருமங்கையாழ்வார் திருவள்ளூருக்கு வந்து சில நாள் தங்கியிருந்து திரு எவ்வுள் கிடந்தான் மீது பதினோரு பாசுரங்கள் பாடினார். பிறகு தென்கிழக்காய் பத்து மைல் தொலைவில் உள்ள திருநின்றவூருக்கு சென்றார். ஆழ்வார் அங்கு வந்தபோது இரவு நேரமானதால் திருக்கோவில் நடை அடைக்கப்பட்டு பெருமாள் ஏகாந்தத்தில் இருப்பதாக தெரிவித்தார்கள். எனவே ஆழ்வார் தனது பயணத்தை தொடர்ந்து மாமல்லபுரம் வந்து சேர்ந்தார். திருமங்கை ஆழ்வார் திருநின்றவூரில் சேவை சாதிக்கும் திருமகளையும் பக்தவச்சல பெருமாளையும் சேவிக்காமல் பாசுரங்கள் பாடாமல் போனது திருமகளுக்கு மிகுந்த வருத்தம் அளித்தது. திருமகள் பெருமாளை உசுப்பி கடல் மல்லைக்கு சென்று திருமங்கை ஆழ்வாரிடம் தங்களுக்கான பாசுரங்களை பெற்று வருமாறு சொல்ல பிராட்டியின் சொல் தட்ட முடியாத பெருமாள் கடல் மல்லைக்கு சென்றார். அப்போது திருமங்கை ஆழ்வார் தலசயன பெருமாள் சன்னதியில் நின்று சேவித்துக் கொண்டிருந்தார். தான் வந்திருப்பதை ஆழ்வாருக்கு குறிப்பால் உணர்த்திய திருநின்றவூர் பெருமாள் தான் வந்த நோக்கத்தை சூசகமாக தெரிவித்தார். பெருமாளின் வருகையை புரிந்து கொண்ட ஆழ்வார் பூரித்து போனார். மாமல்லபுரத்தில் இருந்து கொண்டே திருநின்றவூர் பெருமாள் மீது பாசுரம் செய்தார். திருநின்றவூர் பெருமாள் மீது பூண்டவத்தம் பிறர்க்கடைந்து தொண்டுபட்டு பொய்நூலை மெய்நூல் என்றென்று மோதி மாண்டு அவத்தம் போகாதே வம்மினந்தை என் வணங்கப்படுவானை கணங்களேத்தும் நீண்டவத்தை கருமுகிலை எம்மான் தன்னை நின்றவூர் நித்திலத்தை தொத்தார் சோலை காண்டவத்தை கனலெறிவாய் பெய்வித்தானை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே என்று பாசுரம் செய்தார்.
பன்னனே வேலனி காமனே கோவிந்தா, நாளும்
ஆழ்வார் பத்திற்கு மேற்பட்ட பாசுரங்களை பாடியவர். நமக்கு மட்டும் ஏன் ஒரு பாசுரத்துடன் நிறுத்தி கொண்டார் என்று கேட்டு மேலும் பாசுரங்களை பெற்று வருமாறு திருமகள் எம்பெருமானை அனுப்பி வைத்தாள். அதற்குள் திருமங்கை ஆழ்வார் பல திவ்ய தேசங்களை பாடியும் சேவித்து கொண்டும் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திருக்கண்ணமங்கைக்கு வந்து சேர்ந்தார். இங்கே ஆச்சரியமான ஒற்றுமை என்னவென்றால் திருக்கண்ணமங்கை பெருமாளின் திருநாமமும் ஸ்ரீ பக்தவச்சல பெருமாள் தான். திருநின்றவூர் பெருமாள் திருக்கண்ணமங்கை பெருமாளின் சன்னதியில் நின்றிருந்த திருமங்கை ஆழ்வாரிடம் தன்னை வெளிப்படுத்தி கொண்டதோடு நோக்கத்தையும் உணர்த்தினார். பரவசத்தால் நெகிழ்ந்து போன திருமங்கை ஆழ்வார் ஏற்றினை இமயத்துளும் ஈசனை இம்மையை மறுமைக்கு மருந்தினை ஆற்றலை அண்டத் தற்புறத்து உய்த்திடும் ஐயனை கையிலாழி ஒன்றேந்திய கூற்றினை குருமாமணி குன்றினை நின்ற ஊர் நின்ற நித்தில தொத்தினை காற்றினை புனலைச் சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேன் என்ற பாசுரத்தை அருளி செய்தார். இக்கோவிலில் உள்ள மூலவர் பக்தவச்சல பெருமாள் பக்தராவி பெருமாள் ஆவார். தாயார் பெருமாள் சன்னதிகளுடன் ஆண்டாள், சக்கரத்தாழ்வார், ஆதிசேஷன், விஸ்வக்சேனர், பன்னிரு ஆழ்வார்கள் மற்றும் ராமானுஜர், மணவாள மாமுனிவர் ஆகியோருக்கு தனித்தனியாக சன்னதிகள் அமைந்துள்ளன.
உன்னையே வேண்டி பணிகிறேன் நலமருள்வாயே கோவிந்தா. நீலவண்ணனே அழகு தேவனே திருப்பதி வாழும் கோவிந்தா, ஞானம் முழுவதும் காக்கும் தெய்வமே திருமலை வாசா கோவிந்தா.
இத்தலம் காலை ஏழரை மணி முதல் பதினொன்றரை மணி வரையிலும், மாலை நாலரை மணி முதல் இரவு எட்டரை மணி வரையிலும் திறந்திருக்கும். சென்னை திருப்பதி செல்லும் நெடுஞ்சாலையில் திருநின்றவூர் அமைந்துள்ளது. திருவள்ளூரிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஆவடியிலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிலும் பூந்தமல்லியிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. சென்னை சென்ட்ரல் மற்றும் சென்னை கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து திருவள்ளூர், அரக்கோணம், திருத்தணி வரை இயக்கப்படும் அனைத்து புறநகர் மின்சார ரயில்களும் திருநின்றவூர் ரயில் நிலையத்தில் நிற்கும்.